الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வழிவந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தஆலா நமக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் மனைவி பிள்ளைகளுக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. இந்த வருடம் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிற அனைத்து ஹாஜிகளினுடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. எல்லா அமல்களையும் எந்த விதமான உடல் ஆரோக்கிய குறைவில்லாமல் சலாமத்தான முறையில் நிறைவேற்றக்கூடிய நசீபை அல்லாஹு தாலா ஹாஜிகளுக்கு வழங்குவானாக. நமக்கும் நம்முடைய குடும்பத்தினர்களுக்கும் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் ஹஜ்ஜுடைய நசீபை தருவானாக, உம்ராவுடைய நசீபை தருவானாக. உலகம் முழுவதும் இஸ்லாமியர்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பை தருவானாக. மஸ்ஜிதுகளுக்கு அல்லாஹ் மஸ்ஜிதை, மதரசாக்களை, இஸ்லாமியர்களினுடைய வீடுகளை, வியாபார ஸ்தலங்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை விளங்கி அதன்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன்.
சென்ற வாரம் Makkah வினுடைய மாண்புகள் குறித்து நாம் தெரிந்தோம். இந்த வாரத்தில் மதீனாவினுடைய சிறப்புகள், அதனுடைய ஒழுங்குகள் குறித்து ஒரு சில தகவல்களை நாம் அறிந்து கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா துஷத்துர் ரிஹாலு இல்லா சலாசதி மசாஜித் மஸ்ஜிதி ஹாதா வ மஸ்ஜிதில் ஹராமி வ மஸ்ஜிதில் அக்ஸா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாரும் எந்த ஒரு மஸ்ஜிதை நாடியும் இந்த மூன்று மஸ்ஜிதை தவிர வேறு எந்த மஸ்ஜிதை அதிகமான நன்மை கிடைக்கும் என்று எண்ணி பிரயாணம் செய்யக்கூடாது என்பதாக சொன்னாங்க. நம்முடைய மஸ்ஜிதில் தொழுதால் என்ன நன்மையோ அதே நன்மைதான் ஊரினுடைய பெரிய மஸ்ஜிதில் தொழுதாலும், தமிழகத்தினுடைய பெரிய மஸ்ஜிதில் தொழுதாலும் அதே நன்மைதான். நம்முடைய மஹல்லாவில் நம்முடைய பள்ளியில் தொழுதால் என்ன ஒரு நன்மையோ அதே நன்மைதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய பிரம்மாண்டமான மஸ்ஜிதில் தொழுதாலும் அதே நன்மைதான். அல்லது வெளியூர்களில் மிக பிரம்மாண்டமாக கட்டி வைக்கப்பட்டிருக்கிற மஸ்ஜிதில் தொழுதாலும் ஒரே நன்மைதான். மஸ்ஜிதுல் ஹராம் என்று சொல்லப்படுகிற கஅபத்துல்லாவில் அதிகமான நன்மை கிடைக்கிறது. ஒரு ஒரு முறை தொழுதால், ஒரு நேர தொழுகையை தொழுதால் ஒரு லட்ச நன்மை. அதே போன்று மஸ்ஜிது மஸ்ஜிதுன் நபவி, மதீனாவில் இருக்கக்கூடிய நபி அவர்கள் தொழ வைத்த அந்த பள்ளியில் தொழுதால் ஐம்பது ஆயிரம் நன்மை என்று ஒரு ரிவாயத்தில், இன்னொரு ரிவாயத்தில் ஒரு லட்சம் நன்மை என்றும் வருகிறது. பலஸ்தீனில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸாவில் தொழுதால் இருபத்தி ஐந்தாயிரம் நன்மை. இந்த மூன்று மஸ்ஜிதிற்கு மட்டும்தான் நன்மை அதிகமான கிடைக்கும். உலகத்தில் இருக்கிற மற்ற எந்த மஸ்ஜிதில் தொழுதாலும் ஒரே நன்மைதான். அது கூரை மஸ்ஜிதாக இருந்தாலும் சரி, எந்த விதமான வசதியும் இல்லாமல் சின்ன மஸ்ஜிதாக இருந்தாலும் சரி, பெரிய மஸ்ஜிதாக இருந்தாலும் சரி, எல்லா பள்ளிவாசல்களிலேயும் ஒரே நன்மை தான் இந்த மூன்று மஸ்ஜிதை தவிர. அதிகமான நன்மை இந்த மூன்று மஸ்ஜிதில் மட்டும்தான் அல்லாஹ் கொடுக்கிறான். எனவே ஒரு மஸ்ஜிதில் நன்மையை நாடி பெரியவழியில தொழுத அதிகமான நன்மை, கிழக்க தொழுத அதிகமான நன்மை என்றெல்லாம் வித்தியாசம் கிடையாது. எல்லா பள்ளியிலேயும் ஒரே நன்மை தான்.
எல்லா பள்ளியிலேயும் ஒரே நன்மைதான். இந்த மூன்று பள்ளிகளுக்கு மட்டும் மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் நபவி, மஸ்ஜிதுல் அக்ஸா, இந்த மூன்று பள்ளிவாசலுக்கு மட்டும் அல்லாஹ் கூடுதலான நன்மை அல்லாஹ் வைத்திருக்கிறார். மஸ்ஜிதுல் நபவி என்று சொல்லப்படுகிற இந்த பள்ளிவாசலில் இன்னொரு சிறப்பு என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ஸல்லா மஸ்ஜிதி ஹாதா அர்பஈன ஸலாத்தன் லா தஃபூத்துஹு ஸலாத்தன் வாஹிதா குதிபத் லஹு பராஅத்தும் மின் அதாபின் நார் வ பராஅத்தும் மினன் நிஃபாக் அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மஸ்ஜிதுன் நபவியில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலில் ஒருவர் ஒரு நேர தொழுகையை விடாமல் நாற்பது வக்துகள் தொழுதால், நாற்பது வக்துகள் தொழுதால், ஐந்து நாள் தொழுதால் இரண்டு விதமான விடுதலை அவருக்கு கிடைக்கிறது. நரகத்திலிருந்து அல்லாஹ் விடுதலை கொடுக்கிறான். நிஃபாக்கிலிருந்து முனாஃபிக்காக அவர் இருக்க மாட்டார், முனாஃபிக்கிலிருந்து அவருக்கு விடுதலை கிடைக்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தினர்களுக்கும் சந்ததிகளுக்கும் அங்கே ஐந்து நேர வக்துகள், இன்னும் கூடுதலான வக்துகள் தொழுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. எனவே அப்படிப்பட்ட பெரிய வாக்கியம் அந்த ம ஊருக்கு இருக்கிறது, அந்த பள்ளிவாசலுக்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இடத்தில் இன்று பயான் பேசினார்களோ அந்த இடத்திலிருந்து நபி அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற அந்த புனித இடம், அந்த இரண்டுக்கும் மத்தியில் சுவனத்தினுடைய பூங்கா என்று சொல்லப்படுகிறது. மாபைன பைத்தி வ மிம்பரி ரவுலத்தும் மின் ரியாதில் ஜன்னா. எனது வீட்டிற்கும் எனது மிம்பருக்கும் மத்தியில் இருக்கிற இடம் இருக்கிறதே, அது ரவுலத்துல் ஜன்னா என்று சொல்லப்படக்கூடிய சுவனத்தினுடைய பூஞ்சோலை. அந்த இடத்தில் நமக்கு அல்லாஹ் தொழுவதற்கு வாய்ப்பை தருவானாக. இந்த வருடம் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிற ஹாஜிகளுக்கு அங்கே தொழுகுவதற்கு வாய்ப்பை தருவானாக. அந்த இடத்திற்கு சென்று எப்படி துஆ செய்ய வேண்டும் என்று மார்க்க அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தர்றாங்க. யா அல்லாஹ், இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் சுவனத்தினுடைய பூஞ்சோலை என்று சொல்லப்படுகிற ரவுலத்துல் ஜன்னாவில் தொழுவதற்கு எனக்கு வாய்ப்பை கொடுத்திருக்கிற அல்லாஹ், எனக்கு மறுமையில் எனக்கு சுவனத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், நீ சுவனத்திற்கு ஒருவரை நுழைத்து விட்டால் அவரை மீண்டும் நரகத்தில் போட மாட்டாய். எனவே எனக்கு இங்கே தொழுகுவதற்கு நீ வாய்ப்பை கொடுத்திருக்கிறாய், என்னை நரகத்தில் தள்ளிவிடாதே என்று மன்றாட வேண்டும் என்று துஆ கேட்க வேண்டும் என்று மார்க்க அறிஞர்கள் சொல்லித் தருகிறார்கள்.
பாக்கியமான இடங்கள். நாம் உம்ராவிற்கு போகிறோம், ஹஜ்ஜுக்கு போகிறோம் என்று முடிவெடுத்து விட்டால் அந்த இடத்தினுடைய சிறப்புகளை நாம் முன்கூட்டியே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்திற்கு பார்த்துக்கலாம், அந்த நேரத்துக்கு படிச்சுக்கலாம்னா படிக்க முடியாது, தெரிந்து கொள்ள முடியாது, நேரம் இருக்காது. எனவே நீங்கள் உம்ராக்கு செல்ல போகிறீர்கள், ஹஜ்ஜுக்கு போக போகிறீர்கள் என்று நிய்யத்து வைத்து விட்டால் நீங்கள் முன்கூட்டியே அங்கு அங்கு இருக்கிற அந்த இடத்தினுடைய சிறப்புகளை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாழ்ந்த பூமி இருக்கிறது மதீனமா நகரம், மணமானது. நபி அவர்கள் வருகைக்கு முன் வரைக்கும் யஸ்ரிப் என்று அந்த ஊருக்கு பெயர். நபி அவர்கள் மதீனாவிற்கு வந்ததற்கு பிறகு மதீனா மணமானது, வாசமானது, தூய்மையானது என்கிற பெயர் மாற்றப்பட்டு விட்டது. இன்றைக்கு வரைக்கும் அதுதான் பெயர், கியாமத்து வரைக்கும் அதுதான் பெயர். அப்படிப்பட்ட மணமிக்க ஊர் அது. ஆனால் அங்கே சில சீதோசன நிலை கொஞ்சம் மாறும். நமது ஊருக்கும் மதீனா நகருக்கும் கொஞ்சம் மாறும் சீதோசன நிலை. அங்கு யாரெல்லாம் போகிறார்களோ கொஞ்சம் உடல் ஆரோக்கிய குறைவு ஏற்படும். அங்கே இருக்கக்கூடிய வெயிலினுடைய தாக்கம், பனியினுடைய தாக்கம், குளிர் தாங்க முடியாமல் அங்கே சீதோசன நிலை மாறுகிற போது அந்த இடத்தை யாரும் வெறுத்துவிடக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவாங்க. காலில் வெடிப்பு எச்சா வரும், உதடெல்லாம் வெடித்து போகும், கைகளெல்லாம் வெடித்து போகும். அங்கே இருக்கிற சீதோசன நிலை, என்னடா இது இப்படி மதீனாவா என்று சொன்னாங்களே என்று யாரும் சலித்து விடக்கூடாது, சடை வந்து விடக்கூடாது, குறைபட்டு விடக்கூடாது. அந்த சீதோசன நிலையை நாம் தாங்கிக் கொள்ள வேண்டும். ஹஜ்ரத் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அடிமையாக இருந்தவர்கள் அந்த ஊரை விட்டு நான் போட்டுமான்னு கேட்டாங்க. இந்த சீதோசன நிலை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, இந்த ஊரை விட்டு நான் குடும்பத்தோடு போட்டுமான்னு கேட்டாங்க. லா தஃப்அல் இல்சமில் மதீனா, அப்படி செஞ்சிடாதப்பா, மதீனாவை விட்டு போய்விடாதே, இங்கேயே தங்கிக்கொள், அதை பொறுத்துக்கொள் என்பதாக சஹாபாக்கள் சொல்லிக் கொடுத்தாங்க. மதீனாவினுடைய சீதோசன நிலை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால் மதீனாவிற்காக வேண்டி நபி அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்காவிற்கு துஆ செய்ததை போன்று மதீனமா நகருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹும்ம இன்ன இப்ராஹீம ஹர்ரம மக்கத்த, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்காவை புனிதமான நகரமாக ஆக்கினார்கள். ஃபஜஅலஹா ஹராமன் வ இன்னி ஹர்ரம்துல் மதீனத ஹராமன், நான் மதீனமா நகரை புனிதமாக ஆக்குகிறேன். மா பைன மஅஸீமைஹா, இரண்டு கருங்கல் மலைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த பகுதியை புனிதமானதாக நான் ஆக்குகிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்தை பாக்கியமான இடமாக என்று சொல்லிக் கொடுத்தாங்க.
அல்லா யுஹ்ராகு ஃபீஹா தமுன், அங்கே இரத்தம் ஓட்டக்கூடாது, அங்கே சண்டை போடக்கூடாது. வலா யுஹ்மல ஃபீஹா சிலாஹுன் லிகிதாலின், சண்டை செய்வதற்காக ஆயுதங்களை வாட்களை ஏந்தி செல்லக்கூடாது. அந்த ஊருக்குள்ள கண்ணியம் அது, ஊருக்குன்னு ஒரு உள்ள மரியாதை அது. கை கத்தியை, ஆயுதங்களை அதை வெளிப்படையாக யாரையும் தாக்குவது போன்று கூட அங்கே எடுத்து செல்லக்கூடாது. அந்த ஊருக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை கொடுக்க வேண்டும் என்று நபி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். வலா யுஹ்பத்து ஃபீஹா ஷஜருன் இல்லா லி அல்ஃபின், அங்கே இருக்கக்கூடிய செடி கொடிகளை தாவரங்களை பிடுங்கக்கூடாது. அந்த ஊருக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை கொடுக்க வேண்டும் என்பதாக நபி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். தேவைக்கு விவசாயத்திற்கு என்று வைக்கப்பட்டிருக்கிற அந்த செடியிலிருந்து அந்த மரத்திலிருந்து தேவைக்காக ஒரு சில விஷயங்களை பிடுங்கிக் கொள்ளலாமே தவிர வேற எந்த காரணத்திற்காகவும் அங்கே இருக்கக்கூடிய செடிகளை கூட பிடுங்கக்கூடாது என்பதாக நபி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ முத்தினா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ சாயினா. நபி அவர்கள் துஆ செய்தார்கள். அங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு, விவசாயிகளுக்கு துஆ செய்தார்கள். நாம நம்ம ஊர்ல நடக்கல்ல இன்னும் இது போன்ற வஸ்துக்களை அளப்பதற்காக சில படி வைத்திருப்போம் இல்ல, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமாக படி வச்சிருப்பாங்க. கொஞ்சம் சின்ன படியும் வச்சிருப்பாங்க, கொஞ்சம் பெரிய படியும் வைத்திருப்பாங்க. முத்துனா சின்ன படி. அந்த தானியங்களை கோதுமைகளை அலை அளப்பதற்காக வைத்திருக்கிற அந்த படிக்கு பேர் முத்து. அந்த படிகளில் துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், இந்த இதில் இந்த இதில் எதை அளக்கிறோமோ அதில் பரக்கச் செய், சிறிய படிகளில் பெரிய படிகளில் ஃபீ சாயினா பரக்கச் செய் என்பதாக சொன்னாங்க. ஒரு படியில் எத்தனை பேருக்கு அந்த உணவு போதுமாகுமோ அதைவிட கூடுதலாக அத்தனை பேருக்கும் அது பயன் தரும். ஒரு படியினுடைய உணவு எத்தனை நாட்களுக்கு வருமோ மதீனாவில் இருக்கக்கூடிய அதே அளவு பல நாட்களுக்கு அது உணவாக இருக்கும். காரணம் நபியினுடைய துஆ. யா அல்லாஹ் பரக்கச் செய் என்று துஆ செய்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ முத்தினா வ சாயினா, அல்லாஹ் பாரிக் லனா ஃபீ சாயினா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ மதீனத்தினா. யா அல்லாஹ் எங்களுடைய இந்த மதீனாவில் பரக்கச் செய். அல்லாஹும்ம ஜஅல் மஅல் பரக்கத்தி பரக்கத்தைனி, இரண்டு பரக்கத்துகளை நீ ஏற்படுத்தி கொடு. மக்காவாசிகளுக்கு நீ பரக்கச் செய்திருப்பதை போன்று இரண்டு மடங்கு மதீனாவில் பரக்கச் செய் என்று துஆ செய்திருக்கிறார்கள். எனவே மதீனாவில் இருக்கக்கூடிய பொருட்கள், வியாபார பொருட்கள் பரக்கத் நிறைந்தது. நபியினுடைய துஆவை பெற்றது அந்த பொருட்கள். எனவே அது பரக்கத் நிறைந்த ஊர். அந்த ஊருக்காக வேண்டி வியாபாரிகளுக்கு, விவசாயிகளுக்கு நபி அவர்கள் துஆ செஞ்சிருக்கிறாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து துஆ செஞ்சாங்க, அல்லாஹும்ம ஜஅல் பில் மதீனத்தி லிஃபை மா பி மக்கத்த மினல் பரக்கா. மக்காவாசிகளுக்கு மக்காவிலே நீ எவ்வளவு பரக்கச் செய்திருக்கிறாயோ அது போல இரண்டு மடங்கு மதீனாவில் பரக்கச் செய் என்பதாக துஆ செஞ்சாங்க. மதீனாவில் இரண்டு மடங்கு பரக்கத்துகள் அங்கே இருக்கிறது. எனவே அந்த ஊரை நாம் பரக்கத்தான ஊராக நாம் கருத வேண்டும். அந்த ஊரில் உள்ள பொருட்களை பரக்கத்தாக கருத வேண்டும். எல்லா நபர்களும் அந்த ஊருக்கு சஹாபாக்கள் ஆர்வப்பட்டாங்க, ஆசைப்பட்டாங்க. ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, யாரெல்லாம் நான் இந்த ஊர்லேயே தான் மௌத்தா போகணும், நான் இந்த ஊர்லேயே தான் நான் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டு துஆ செய்து கொண்டே இருந்தார்கள். நமக்கெல்லாம் தெரியும் பிரபலியமான அந்த துஆ, அல்லாஹும்ம ர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபீ சபீலிக் வஜஅல் மௌத்தி ஃபீ பலதி ரசூலிக். இரண்டு விதமான ஒரு துஆவை கேட்குறாங்க. உன்னுடைய பாதையில் நான் ஷஹீதாக வேண்டும். உமர் ரலியல்லாஹு கேட்குறாங்க, உன் பாதையில் நான் ஷஹீதாகணும், உன்னுடைய நபியினுடைய ஊரான மதீனாவில் நான் வஃபாத்தாக வேண்டும். பாதையில், அல்லாஹ்வுடைய பாதையில ஷஹீதாகணும்னா போருக்கு போகணும். போருக்கு போறதா இருந்தா ஊரை விட்டு கிளம்ப வேண்டும். இரண்டு எதிர்ப்புதிரான வார்த்தையை கொண்டு துஆ செய்கிறாங்க. அவர்களின் துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். மதீனாவிலேயே அவர்கள் ஷஹீதாகவும் ஆனார்கள். அங்கே மதீனாவிலே அடக்கம் செய்யப்பட்டார்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய கல்விமான். எல்லா ஊர்ல இருந்து கூப்பிட்டாங்க, பாடம் நடத்துவதற்கு கூப்பிட்டார்கள். காசியினுடைய பொறுப்பை தருகிறேன், ஊரினுடைய மிக முக்கியமான பொறுப்பை தருகிறேன், நீங்கள் ஷாமிற்கு வாருங்கள். வேறு வேறு ஊரிலிருந்து அழைப்பெல்லாம் வந்தது. மதீனாவை விட்டு எங்கும் செல்லவில்லை. நான் மதீனாவில் அடக்கம் செய்யப்படுவதை நான் விரும்புகிறேன் என்று சொன்னாங்க இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லா. ஹஜ்ஜுக்காக வேண்டி மட்டும்தான் அந்த ஊரை விட்டு கிளம்பி சென்றிருக்கிறார்கள். எப்படி சஹாபாக்கள், தாபிஈன்கள், இமாம்கள் எப்படி அந்த ஊரை பிரியப்பட்டார்களோ அதுபோல அந்த ஊரை நாமும் பிரியப்பட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யுஸ்பிரு அஹதுன் அலா லி அவாஇஹா ஃபயமூது இல்லா குன்து லஹு ஷஃபீஅன் அவ் ஷஹீதன் யௌமல் கியாமா இதா கான முஸ்லிமன். அந்த ஊரில் மரணமாகக்கூடிய வாய்ப்பு கிடைத்து விட்டால், ஒருவர் வஃபாத்தாகிவிட்டால் நான் அவருக்கு பரிந்துரை செய்வேன் என்பதா சொன்னான். நான் அவருக்கு சாட்சியாளராக இருப்பேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபா செய்யக்கூடிய பொறுப்பு அந்த ஊர்வாசிகளுக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அது சாதாரண பாக்கியம் அல்ல. அந்த ஊரில் வஃபாத்தாகுவது, ஒருவேளை வஃபாத்தாகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டால் அதை பொருந்திக் கொள்ள வேண்டும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் மாத்த ஃபீ அஹதில் ஹரமைனி புஇஸ மினல் ஆமினீன யௌமல் கியாமா. இரண்டு ஹரம்களில் Makkah வில் அல்லது மதீனாவில் ஒருவருக்கு வஃபாத் ஏற்பட்டு விட்டால் அவர் நாளை கியாமத்து நாளில் எழுப்பப்படுகிற போது எந்த விதமான பதட்டமும் பயமும் இல்லாமல் நிம்மதியாக எழுவார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வேற எந்த ஊரிலிருந்து வஃபாத்தானாலும் சரி, கியாமத் நாளினுடைய திடுக்கம் ஏற்படும். அல்லாஹ் நம்மை விசாரிப்பானே, நாம் எப்படி பதில் சொல்ல போகிறோம், நாம் என்ன சொல்ல போகிறோம் என்கிற பயம், பதட்டம், அச்சம் எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் Makkah வில் மதீனாவில் வஃபாத்தானவர்களுக்கு அப்படிப்பட்ட பயம் இருக்காது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மதீனாவின் சிறப்புகள் குறித்து ஏராளமான செய்திகளை சொல்லி தந்தாங்க. இன்னமல் மதீனத்து கல் கீரி, நெருப்பு அந்த கொல்லனினுடைய உலையை போல மதீனா இருக்கிறதே, அதில் கெட்டவர்கள் யாராவது இருந்தால் அவர்களை அப்புறப்படுத்திவிடும் அல்லது அவர்களை நல்லவர்களாக மாற்றும். ஒரு நபர் அந்த மதீனாவினுடைய சீதோசன நிலையை தாங்கிக் கொள்ள முடியாமல் இது என்ன இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருந்தார். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா அந்த மனிதரை அந்த ஊரிலிருந்து அல்லாஹ் வெளியேற்றி விட்டான். சா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கொல்லனின் உலையை போல இருப்பவர்களை நல்லவர்களாக ஆக்கும். இல்லை நீங்கள் திருந்திக் கொள்ளவில்லை, மாற்றிக்கொள்ளவில்லை என்று சொன்னால், அங்கே இருப்பவர்கள் தங்களை நல்லவர்களாக ஆக்கிக் கொள்ளவில்லை என்று சொன்னால், நல்லவர்களாக வாழவில்லை என்று சொன்னால், அவர்களை அந்த ஊரில் இருந்து அந்த அந்த மண் அவர்களை அப்புறப்படுத்திவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலா அன்காபில் மதீனத்தி மலாயிகத்துன் லா யதுகுலுஹா அத்தாஉனு வலத் தஜ்ஜால். எல்லா ஊருக்கும் கியாமத் நாளினுடைய நெருக்கத்தில் தஜ்ஜால் போவான். எல்லா ஊருக்கும் தஜ்ஜால் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துவான், ஹதீஸில் வருகிறது. ஆனால் Makkah விற்குள்ளும் மதீனாவிற்குள்ளும் மட்டும் உள்ளே நுழைய முடியாது. மலக்குமார்கள் அந்த ஊரினுடைய ஓரங்களில் பாதுகாப்பிற்காக நிற்கிறார்கள், உள்ளே செல்ல விட மாட்டார்கள். தாஊன் என்று சொல்லப்படுகிற நோய் அந்த ஊருக்கு உள்ளே போகாது. மதீனாவினுடைய ஊரினுடைய எல்லை பகுதிகளில் தாஊன் என்று சொல்லப்படுகிற அந்த நோய் இருக்கிறதே, அந்த நோயையும் உள்ளே விட மாட்டார்கள், தஜ்ஜாலையும் உள்ளே விடாமல் மலக்குமார்கள் தடுத்து நிறுத்துவார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த ஊர்வாசிகளுக்கு என்று மரியாதை இருக்கிறது. மக்கமா நகரம் மதீனா நகரம் இருக்கிறதே, அந்த ஊரில் இருப்பதின் காரணமாக அவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். மன் அராத அஹ்ல ஹாதிஹில் பல்தத்தி பிசூஇன் யஅனி அல் மதீனத அதாபஹுல்லாஹு கமா யதூபு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த ஊர்வாசிகள் மதீனா வாசிகள் அழிந்து போக வேண்டும் என்று யாராவது நினைத்தால் மதீனாவாசிகள் அழிந்து போகணும்னு யாராவது நினைத்தா அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா தண்ணீரில் உப்பை எப்படி கரைத்து விடுகிறானோ, உப்பை எப்படி அழித்து விடுகிறானோ, அதுபோல யார் மதீனாவாசிகள் அழிந்து போக வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் அழித்து விடுவான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே அந்த ஊர்வாசிகளுக்கு துஆ செய்ய வேண்டும், அந்த ஊர்வாசிகளை கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களை மதிக்க வேண்டும். காரணம், நபி அவர்கள் அங்கே இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை அந்த ஊர்வாசிகளுக்கு கொடுக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் அஹாஃப அஹ்லல் மதீனத்தி ஃபகத் அஹாஃபனி. அந்த ஊர்வாசிகளை யாராவது பயமுறுத்தினால் அவர் என்னை பயமுறுத்தி இருக்கிறார் என்ற அர்த்தம். நபியை பயமுறுத்துவது எவ்வளவு பெரிய பாவம், அந்த பாவத்தை அவர் செய்திருக்கிறார் என்பதா சொன்னாங்க. எனவே அந்த ஊர்வாசிகளை பயமுறுத்தக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது, அவர்கள் அழிந்து போக வேண்டும் என்று நினைக்கக்கூடாது, அவர்கள் கஷ்டப்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடாது, அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று துஆ செய்ய வேண்டும். அப்படிதான் நினைக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, மதீனாவுக்கு ஏங்க போறோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பரக்கத் பொருந்திய உடல் அங்கே இருக்கிறது. அவர்களை ஜியாரத் செய்வதற்கு, அவர்களை சந்திப்பதற்காகத்தான் எல்லோரும் சொல்லுகிறார்கள். சொன்னாங்க, மன்சார பஅத மௌத்தி, என்னுடைய வஃபாத்திற்கு பிறகு என்னை யார் சந்திக்க வருகிறாரோ, ஃபகஅன்னமா ஜாரனி ஃபீ ஹயாத்தி, என்னை ஹயாத்தில் நான் உயிரோடு இருக்கும்போது என்னை நேரில் பார்த்ததற்கு சமம் என்று சொன்னாங்க. நபியினுடைய ரௌலாவை ஒருவர் நேரில் சென்று பார்க்கிறார் என்று சொன்னால் நபியை ஹயாத்தில் பார்த்ததற்கு சமம் என்பதாக சொன்னாங்க. அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த நசீபை நமக்கும் நம்முடைய குடும்பத்தினர்களுக்கும் சந்ததிகளுக்கும் தருவானாக. வாழ்க்கையில் ஒரு முறையாவது நாம் மதீனா முனவ்வராவுக்கு செல்ல வேண்டும், Makkah விற்கு செல்ல வேண்டும். அல்லாஹு தஆலா அந்த நசீபை தருவானாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன்சாரணி முஹத்தசிபன் இலல் மதீனத்தி கான ஃபீ ஜிவாரி யௌமல் கியாமா அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நன்மையை நாடி யார் என்னுடைய ஊருக்கு மதீனாவிற்கு வருகிறார்களோ, என்னை சந்திக்க வருகிறாரோ, கானஃபி ஜிவாரி யௌமல் கியாமா, நாளை கியாமத்து நாளில் என்னுடைய அண்டை வீட்டாராக இருப்பார் என்பதாக சொன்னாங்க. எனவே மதீனாவிற்கு போகும்போது, மதீனா அது ஹஜ்ஜுக்கு சென்றிருந்தாலும் சரி, உம்ராவிற்கு போனவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் அங்கே செல்கிற போது உங்களுடைய எண்ணம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும், நன்மையை மட்டும் நாடி செல்ல வேண்டும். அப்படி சென்றால் நாளை கியாமத்து நாளில் நபியினுடைய அண்டை வீட்டாராக நாம் ஆகிவிடுவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம ஹப்பிப் இலைனல் மதீனத்த, யா அல்லாஹ் மதீனாவின் மீது பிரியத்தை கொடு என்று துஆ செஞ்சாங்க. அந்த ஊரை பிரியப்பட வேண்டும். அல்லாஹ் நமக்கும் மதீனாவின் மீது பிரியத்தை தருவானாக. அப்படிப்பட்ட அந்த பாக்கியம் நிறைந்த ஊரை பிரியப்பட வேண்டும். கமா ஹப்பப்த மக்கத அவ் அஷத்த வசஹஹா, Makkah வை நாம் எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அதை விட கூடுதலாக நாம் நேசிக்க வேண்டும். Makkah வை நம்ம எந்த அளவுக்கு பிரியப்படுறோமோ அதை விட கூடுதலாக அல்லது அந்த அளவிற்காவது நாம் மதீனாவை நேசிக்க வேண்டும். யாரெல்லாம் அப்படிப்பட்ட பிரியத்தை கொடு எங்களுக்கு தா என்று நபி அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். எனவே அந்த ஊரினுடைய பிரியத்தை கேட்க வேண்டும். அந்த ஊர்ல இருந்துக்கிட்டு எந்த விதமான தீய எண்ணம் இருக்கக்கூடாது. அந்த ஊருக்கு போனாவே எந்த விதமான தீய எண்ணமோ எந்த விதமான பாவங்களும் செய்துவிடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவேளை நீங்கள் அந்த ஊரில் இருந்து கொண்டு தவறாக நடந்தால், தவறாக நீங்கள் நியத்து வைத்தால், எண்ணினால், அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா அந்த ஊரிலிருந்து அவரை வெளியேற்றி விடுவான். உங்களை விட சிறந்தவர்களை, உங்களை விட நல்லவர்களை அல்லாஹு தஆலா அந்த ஊரில் கொண்டு வந்து குடியமர்த்துவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த ஊரில் இருக்கும் வரைக்கும் எந்த விதமான தீய எண்ணங்கள் கூட வரக்கூடாது. அப்படி தீய எண்ணம் வந்துவிட்டால், தவறான எண்ணம் வந்துவிட்டால் அந்த ஊரிலிருந்து அல்லாஹ் அப்புறப்படுத்தி விடுவான். யார் நல்லவர்களோ அந்த நல்லவர்களை தான் அந்த ஊருக்கு அழைத்துச் செல்வான் என்பதாக நபி அவர்கள் சொல்லி தந்தார்கள். எனவே அந்த ஊரை நாம் மதிக்க வேண்டும், அந்த ஊரை பிரியப்பட வேண்டும். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நம் அத்துணை பேருக்கும் மதீனாவை நேசிக்க தௌஃபீக் செய்வானாக, Makkah வை நேசிக்க தௌஃபீக் செய்வானாக. நமக்கும் நம்முடைய குடும்பத்தினர்களுக்கும் சந்ததிகளுக்கும் ஹஜ் உம்ராவுடைய நசீபை அல்லாஹ் தருவானாக. ஆமீன். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் ஹாதா கொள்ளுங்கள்.